காணும் பொங்கலையொட்டி மன்னார்குடி ராஜகோபால சுவாமி கோவிலில் பக்தர்கள் கூட்டம் அலைமோதியது. தமிழர் திருநாளான பொங்கல் பண்டிகையின் மூன்றாவது நாளான இன்று காணும் பொங்கல் பண்டிகை பல்வேறு பகுதிகளிலும் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இன்று காலை முதலே பல்வேறு ஆலயங்களிலும் பக்தர்கள் கூட்டம் அதிகரித்து காணப்பட்டது. திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் உள்ள பிரசித்தி பெற்ற ராஜகோபால சுவாமி கோவிலில் சுவாமி தரிசனம் செய்வதற்காக பெண்கள், குழந்தைகள், முதியவர்கள் என ஏராளமானோர் ஒன்று கூடினர். ராஜகோபால சுவாமி, செங்கமலத்தாயார் சந்நிதிகளில் நீண்ட வரிசையில் வெகுநேரம் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்த பக்தர்கள் ஆலய வளாகத்தில் குடும்பத்தினருடன் விளையாடி மகிழ்ந்தனர். இன்றைய தினம் காணும் பொங்கல் என்பதால் மன்னார்குடி மட்டுமின்றி சுற்றுவட்டார கிராமங்களைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் காலை முதலே இரவு வரை ராஜகோபால சுவாமி கோவிலுக்கு வந்து சுவாமி தரிசனம் செய்தனர். கூட்டம் அதிகரித்து காணப்பட்டதால் மன்னார்குடி போலீசார் கண்காணிப்பு கேமரா மற்றும் தடுப்புகள் அமைத்தும் உரிய பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்திருந்தனர்.
தீபான்னு சொன்ன மாதிரி இருந்தது.